சாப்பாட்டை யாரு கொடுக்கணும் தெரியுமா? அல்லாஹ் சூரத்து தஹர்ல சொல்றார், وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அன்பால சாப்பாடு கொடுப்பாங்களா? எப்படி சாப்பாடு கொடுக்கணும்? வெறுப்புல இல்ல. யாரோட அன்பு வச்சு சாப்பாடு கொடுக்கணும்? முதலாவது وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ மிஸ்கீன். யாருக்கு சாப்பாடு கொடுக்கணும்? மிஸ்கீனுக்கு. ரெண்டாவது யாருக்கு? யதீம், அனாதை. மூன்றாவது யாரு? அசீர், சிறை கைதி. இந்த மூன்று பேருக்கும் சாப்பாடு கொடுக்கிறதால புகழ் கிடைக்காது. இந்த மூன்று பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறதால பேர் கிடைக்காது உங்களுக்கு. ஆனா நன்மை கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த 5 ஆய சூறாவையும் பாருங்க. சூரத்துல் மாஊன், சூரத்துல் துஹா, சூரத்துல் பலத், சூரத்துல் ஃபஜ்ர், சூரத்துல் தஹர். இந்த 5 சூறாவிலும் அல்லாஹ் எங்களுக்கு சொன்னது யாரை பத்தி? அனாதையை பத்தி, மிஸ்கீனை பத்தி. இப்ப யோசிங்க, எந்த வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையில யாராவது ஒரு அனாதையை நாங்க எடுத்து வளர்க்கிறோமா? கொஞ்சம் யோசிங்க சகோதரர்களே. என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது? கனடா பணம் என்றா சின்ன பணம் இல்லையே. கனடாவில் உழைக்கிறவங்க ருபீஸா டொலர்ல உழைக்கிறது? டொலர்ல உழைக்கிற நாங்க வாழ்க்கையில ஒரு அனாதை, இவ்வளவு அல்லாஹ் சொன்ன நசியத், ஒரு அனாதை வாப்பா இல்லாத பிள்ளை ஒன்றை பாரம் எடுத்திருக்கிறோமா இதுவரைக்கும்? இவ்வளவு பெரிய அமல் சகோதரர்களே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைரு பைத்தி முஸ்லிம், முஸ்லிமான வீடுகளில் சிறந்த வீடு என்ன தெரியுமா? நல்ல வீடுண்டா அந்த வீட்டுல ஒரு அனாதை ஒன்று எடுத்து வளர்க்கணும், அழகா வளர்க்கணும். ஷர்ரு பைத்தி, முஸ்லிமுடைய கெட்ட வீடு என்ன தெரியுமா? ஒரு அனாதை எடுத்து அதுக்கு கெடுதி செய்யுது. அந்த காலத்துல சகோதரர்களே அனாதை இல்லம் இல்லை, அனாதை இல்லம் இருக்கல அந்த காலத்துல. அப்ப என்ன இருந்துச்சு? அனாதைகளை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க, வீட்டுல வச்சிருப்பாங்க. பாப்பா இல்லாத பிள்ளை தானே. சொல்லுவாங்க, உங்களோட உள்ளம் கடினமாக இருந்தா அனாதையுடைய தலையை தடாவும். அந்த அனாதையுடைய தலையை தடாவினா கடினமான உள்ளங்கள் கூட மிருதுவடையும். என்ன, அது வாப்பா இல்லாத பிள்ளை. சூரத்துன் நிசாவிலே அல்லாஹ் ஆரம்பத்திலே யதீமுடைய பன்மைதான் யதாமா. 5 தடவை அல்லாஹ் யதாமா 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 யதாமா, அனாதைகள் அனாதைகள் அனாதைகள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அனாதை, யதீம், ரெண்டாவது மிஸ்கின். உள்ளத்தை நீயத்தை வை. என்ற செல்வத்தில் ஒரு பகுதியை நான் இன்ஷா அல்லாஹ் அனாதைகளை பராமரிக்க போறேன். ஏன்? அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான், உங்களோட பிள்ளைகளை வாழ வைப்பான் இன்ஷா அல்லாஹ். ஸ்ரீலங்கால மாக்கோலன்னு ஊர் ஒன்று இருக்குது, மாக்கோல. அதுல அனாதைகளுக்கு தனிய மதரசா கட்டினாங்க.
நாங்க ஓதுற நேரம் அங்க போய் பார்க்கிறது வாப்பல்லாத பிள்ளைகள். நாங்க ஓதுற நேரம் ஒரு ஜாபீர் ஹாஜியார் ஒருத்தர் இருந்தார், மர்ஹூம் கபராலி ஆயிட்டார். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஜும்மான்னு சொல்றேன், அனாதைகளை பார்த்த வாப்பா அவர். அவ்வளோ அனாதை பிள்ளைகளையும் பஸ்ல ஏத்திட்டு கொண்டு வருவார் மர்க்கஸுக்கு. அவங்களோட தான் இருப்பார் அவர். இன்றைக்கு அவர் பேர் இருக்கிறதா இல்லையா சமூகத்தில்? ஆள் கபருக்குள்ள, அவர் கபருக்குள்ள, ஆனா பெயர் உலகத்துல சுத்துதேன். அனாதைகளோட இரக்கம். ஸ்ரீலங்கால இன்னொருவர் இருந்தார், நலீம் ஹாஜியார் மர்ஹூம் கபராலி. ஸ்ரீலங்காவுடைய அனாதைகளை கவனம் எடுத்தவங்க. பெரும் இடங்கள்ல ஒரு பில்டிங் ஒன்றே வகுப் செய்து கொழும்புல பெரிய பில்டிங்ல பேரை மாத்தி விட்டார். என்ன? எத்தாமா பில்டிங், அனாதைகளுக்கான பில்டிங் இது. எப்படி அந்த சிந்தனை வந்திருக்குது அவங்களுக்கு? மாக்கோலையில அனாதைகள் இருக்கிறாங்க ஸ்ரீலங்கால. மல்வானையில பெரிய அனாதை இல்லம் இருக்கு. மல்வான் தர்கா டவுன்ல இருக்கிற அனாதை இல்லங்கள், அனாதைகளை சேர்த்து தர்கா டவுன்ல ஒருத்தர் இருந்தார், அப்துல் ஹலீம் ஹாஜியார் மர்ஹூம், எல்லாம் கபராளி இன்றைக்கு. துபாயில வந்து பணத்தை சேர்த்து எடுத்துட்டு போவார் அவங்களுக்கு கொடுக்க. ரமதான்ல வந்து ஒரு வருஷத்துக்கு அவருக்கு என்ன தேவை? மனிதனுக்கு பிரயாண செலவுகள் இருக்குது. ஆனா உலகத்தில் அனாதைகளை நாங்க விட்டுறக்கூடாது. சம்மாந்துறையில் இருக்குது அனாதைகளுக்கான இடம். 50-100 அனாதைகளை சேர்த்து அவங்களோட சாப்பாடு, அவங்களோட குடிப்பு, அவங்களோட கல்வி, அவங்களோட எல்லா உடுப்பு எல்லாம் கவனிப்பாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, யாரெல்லாம் அனாதைகளை கவனித்தாங்களோ அல்லாஹ் அவங்களோட பேரை கீழே விழுத்தாட்டல். அதனாலதான் நாங்க நீயத்து வைக்கணும். கனடாவில் இருக்க ஒரு $100 எங்களோட குடும்பத்துல ஒரு அனாதை இருக்கும், அதை பாரப்படுங்க முதலாவது. நான் அந்த பிள்ளைட முழுதுக்கும் நீங்க, அதற்கு பிறகு பாருங்க அல்லாஹ் உங்களோட செல்வத்துல செய்யற பரக்கத்தை. மாதா மாதம் அந்த பிள்ளையை கவனிங்க, உங்களோட பிள்ளையை கவனிக்கிறத போல. சரி, உங்களுக்கு வசதி கூட 2 அனாதை எடுங்க, இன்னும் வசதி கூட 3 அனாதை எடுங்க. முதல்ல குடும்பத்தில் உள்ள அனாதையை பாருங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன வகாஃபிலுல் யதீம் கஹாத்தை. இந்த ரெண்டு விரல காட்டினாங்க நபி அவங்க. ஆனா நானும் அனாதைகளை பொறுப்பெடுக்கிறவரும் சொர்க்கத்துல இப்படி இருப்போம். எப்படி? ரெண்டு விரல், இந்த ரெண்டு விரல் ஒன்றா இருக்கா இல்லையா? எவ்வளவு பாக்கியம். நானும் அனாதையை பொறுப்பெடுக்கிறவர்களும் சொர்க்கத்தை இந்த ரெண்டு விரல் மாறி இருப்போம் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு ஆசை காட்டினாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, வாழ்க்கையில செய்ய வேண்டிய பாரிய சாதனைகள் இருக்கு. அந்த சாதனையில ஒன்றுதான், எவ்வளவு அனாதை இருக்குதோ, வாப்பா இல்லாத பிள்ளைகள் இருக்குதோ, அந்த வாப்பா இல்லாத பிள்ளைகளை எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, உடுப்பு வாங்கி கொடுக்கிறது, குடும்பத்தில் இருந்தா அல்லது ஊர்ல அல்லது நாட்டுல அல்லது எங்க சார், அவ்வளவு பெரிய அமல் சகோதரர்களே.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனாதையாக இருந்ததால தான் நபி அவங்களுடைய 5 வயதுல உம்மா மௌத் ஆயிட்டாங்க. பிறக்க முந்திய வாப்பா மௌத், வாப்பாவை கண்டதே இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க வாப்பாவை கண்டதே. இப்ப எங்கட நாங்கெல்லாம் வாப்பாவை கண்டாக்கள். வாப்பா எவ்வளவு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பார், எவ்வளவு வழிகாட்டி இருப்பார், இப்படி போகணும் இப்படி போகணும் என்ன செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்படி ஒரு வாப்பா இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய 5 வயதுல அல்லது 6 வயதுல உம்மா என்ன செய்யறாங்கண்டா, ஆமினா தன்னுடைய வாப்பாவுடைய அடிமைதான் உம்மு ஐமன். உம்மு ஐமனையும் கூட்டி எடுத்துட்டு வாப்பாட கபர் அடிய போறாங்க. எங்க மதீனால இருக்குது வாப்பாட கபர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாப்பாவுடைய கபர். அங்க வாப்பாட கபரை ஜியாரத் செய்து விட்டு திரும்பி வரும் பொழுது அபுவா வாதி ஃபாத்திமா என்ற இடத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா மௌத் ஆயிட்டார். எப்படி இருக்கும்? இப்ப வாப்பாவும் மௌத்து உம்மாவும் மௌத்து, 6 வயசாயிட்டு. இந்த புள்ள வாப்பா உம்மா இல்லாத புள்ள அந்த சிந்தனைகளை கொஞ்சம் யோசிச்சுப்பார். அந்த புள்ளோட சிந்தனை, அந்த புள்ளோட கவலை, அந்த புள்ளோட யோசனை எப்படி இருக்கு? இப்ப நாங்க எங்கட பிள்ளைகளை யோசித்தா எங்களுக்கு விளங்குது. நாங்க பிரிஞ்சிருக்கிறோம் சில நேரம் பிள்ளைகளை விட்டு. பிள்ளைகளை நினைப்பு வந்தா, ஞாபகம் வந்தா கண்ணீர் வருது. ஆனா சகோதரர்களே, இனி சந்திக்கவே முடியாது. கபர்ல உம்மா வாப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்களுக்கு இந்த வழி தெரியும், அந்த வருத்தம் தெரியும் நபி அவங்களுக்கு. அந்த பிள்ளை யார்கிட்ட போய் சொல்லும் கஷ்டத்தை, யார்கிட்ட போய் பிரச்சனையை சொல்லும்? ஒரு தரம் அனாதைகள் இருந்த ஒரு மதரசாக்கு போயிருந்த நான், அந்த பிள்ளைகள் பயான் பண்ண சொல்லிச்சு. என்ன பயான் பண்ண அந்த பிள்ளைகளை பார்த்து? இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்த விடயம் என்னண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யதீம், அனாதை, உங்களோட தலைவர் அவர்தான், உங்களுக்கு ஒரு அந்தஸ்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யதீமாக இருந்தாங்க, நீங்களும் யதீம். அல்லாஹ்க்கு அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஆகவே அனாதைகள் விடயத்தில் கவனம் எடுக்கணும். நாங்க அனாதைகளை சங்கப்படுத்தோம், அனாதைகளுக்கு செலவழிக்கும். யதீம் கண்டா அன்பால சாப்பாடு கொடுக்கும். முதலாவது அல்லாஹ் சொல்றான், கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம். நீங்க அனாதைகளை சங்கப்படுத்துறது இல்லையே. ரெண்டாவது, வலா தஹாத்தூன அலா தஆமில் மிஸ்கீன். மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுறதும் இல்லையே நீங்க. அது எவ்வளவு பெரிய அமல் அரிக்கும் சகோதரர்களே. யதீம் மிஸ்கீன், எங்கட நண்பர்களாக மிஸ்கீன்களை வச்சுக்கொள்ளும். இல்ல எந்த கூட்டாளி காசிக்காரன் மட்டும்தான் இல்ல, அது நீங்க நினைக்கவானா சில நேரம் உங்களோட மையத்தை தூக்கி ஆள் வர மாட்டான்.
மையத்தை தூக்கையும் ஆள் வரமாட்டான். சில ஊர்கள்ல மிஸ்கீனோட பழகுற இல்லை, எத்தீமோட பழகுற இல்லை, மௌத்தாயிட்டார், யாருமே போகல. மையத்துக்கு யார் போவான்? பணக்கார மையத்துக்கு வார இல்லையே லேசில. மையத்தை பார்த்தா பயம் வந்துருமே, என்ன செய்யற, மையத்தை தூக்கணுமே. அவர் வயல் செய்யற 4 பேரை கொண்டு வந்தார், மையத்தை தூக்கி. அதுக்காக அல்ல, வாழ்க்கையில முன்னுக்கு போறதுக்கு சகோதரர்களே எங்களுக்கு மிஸ்கீன் எத்தீம் போடும் கட்டாயம். மிஸ்கீனுக்கு சாப்பாடு தூண்டணும், அனாதைய கண்ணியப்படுத்தும். பாப்பா இல்லாத பிள்ளைண்டா கனடாவை பொறுத்தவரையில அனாதைகளுக்கு கவர்மெண்ட் எல்லாம் செய்யும். நாங்க முக்கியமா செய்யணும் ஸ்ரீலங்கா, இந்தியால இங்கிருந்து அனுப்போம். நாங்க மத்தவங்க செய்யறாங்களோ இல்லையோ, நீங்க செய்யுங்க, நான் செய்யும். எந்த முன்னேற்றத்துக்கு தான் நான் சொல்றேன். அல்லாஹ் எனக்கு வசதியை தந்தா முழு ஸ்ரீலங்கா இருக்கிற அனாதையை நான் தான் பாரப்படுக்கும். தருவான் இன்ஷா அல்லாஹ். நீயத்தை பொறுத்து அல்லாஹ் தருவான். நீயத்தை பொறுத்து அந்த புள்ளட கண்ணால கண்ணீர் வரும், துவா கேட்கும். நீ எவ்வளவு முன்னுக்கு போவீங்க, உங்களோட குடும்பம் எவ்வளவு முன்னுக்கு போகும். ஏன்னா அனாதையுடைய துவா எவ்வளவு பொறுமதியானது, மிஸ்கீனுடைய துவா எவ்வளவு பொறுமதியானது. அவர்களை தேடி சகோதரர்களை சாப்பாட்டை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. வயிறு நிறைய சாப்பிட்டவங்களுக்கு சாப்பிடவா சாப்பிடவான்னு செலவழிச்சு என்ன பிரயோஜனம்? அவங்க சாப்பிடுவது குறையத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பசி இல்லையே. அவங்களுக்கு பசிச்ச ரெண்டு கூட்டம் உலகத்துல இருக்குது. ஒரு கூட்டம் யதீம், ஒரு கூட்டம் மிஸ்கீன். எங்க குடும்பத்தில் இருக்குது, எங்க ஊர்ல இருக்குது, எங்க நாட்டுல இருக்குது. நீங்க கனடாவுல செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை சகோதரர்களே. அனுப்புங்க, யதீமை தேடுங்க. குடும்பத்துல யாரும் யதீம் இருக்குதா? ஊர்ல யதீம் இருக்குதா? நாட்டுல யதீம் தேடுங்க, கொடுங்க. அல்லாஹ் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டா. நீங்க உழைச்சது பரக்கத்தா. கேட்கிறாங்க, எப்படி அப்பா உழைக்கிறது பரக்கத்? உழைக்கிற பரக்கத் கொடுங்க யதீமுக்கு, உழைக்கிறதுல பரக்கத் கொடுங்க மிஸ்கீனுக்கு. அல்லாஹ் சொல்ற அந்த 4 கெட்ட பழக்கம் உங்கள்ட்ட இருக்கு. முதலாவது என்ன? கல்லா பல்லா துக்ரிமூனல் யதீம். நீங்க யதீமை சங்கப்படுத்துறது இல்ல. ஒரு யுத்தத்துல பஷீர் பின் அக்ரபா ரலியல்லாஹு அன்ஹு அந்த புள்ள உஹதுல பார்த்துட்டு இருக்குது, வாப்பா வருவாரண்டு. வாப்பா அந்த யுத்தத்துல ஷஹீத் ஆயிட்டார். இந்த புள்ள பார்த்துட்டே இருக்கு, வாப்பா வருவார் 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 வரல. கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. அந்த புள்ள கேட்குது, யார சொல்லலாம் என் வாப்பா எங்க? நபியா உங்களுக்கு தெரியும், வேற வாப்பா மவுத். எப்படி விளங்கப்படுத்துற அந்த பிள்ளைக்கு? நபி அவங்க எவ்வளவு கட்டங்களை சந்திச்சிருப்பாங்க வாழ்க்கையில.
பாப்பா மவுத் என்று சொன்னதோட பிள்ளை அழ தொடங்கிச்சு. தலையை தடாவி, நான் கொண்ட வாப்பாவா இருக்க விருப்பம் இல்லை. இவ்வளோ பெரிய சமூகத்தில் 70 பேர் ஷஹீதாயிட்டாங்க உஹதுல. இப்படி கஸ்ஸால எத்தனை பிள்ளைகள் அனாதை. நாங்க சகோதரர்களே குறைஞ்சது ஒரு துவா கேளு, குறைஞ்சது துவா கேளுங்க அந்த அனாதை பிள்ளைகளுக்கு. உலகத்துடைய திட்டம் போகுது இப்ப, பிள்ளைகள் அனாதையாக்கணும் முஸ்லீம் பிள்ளைகளை. எங்களால செலவழிக்க இயலாதா? ஒரு துவா செய். அல்லாஹ், எவ்வளோ அனாதை பிள்ளை, எவ்வளோ விதவைகள், இதெல்லாம் பலகீனமான கூட்டங்கள். நீ பார்த்திருப்பீங்க, முழு உலகத்திலிருந்தும் போறாங்க, தடுக்கப்பட்டுட்டாங்க, பிடிபட்டுட்டாங்க, தைரியமா போறாங்க. ஏன்? அவங்களால தாங்கிக் கொள்ள இயலாது. எப்படி பார்க்கிற மனித சமூகத்துக்கு அநியாயம் நடக்கும் பொழுது உலகத்தில் எப்படி பார்த்துட்டு இருக்கிறது? அதுல முக்கியமான கூட்டம் தான் அனாதை. நீங்க ஒரு அனாதையை கண்டு பேசினீங்கன்னா தான் உங்களோட உள்ளம் அமைதி அடையும். அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, தேடுங்க குடும்பத்தில் உள்ள அனாதைகளை, ஊர்ல உள்ள அனாதைகளை, சமூகத்தில் அனாதை இருக்குதா நீங்க யோசிச்சு பாருங்க. அதுக்கு பிறகு நீங்க பொறுப்படுத்ததுக்கு பிறகு உங்களோட செல்வத்துடைய பரக்கத்தை நீங்க பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், வலா தஹாத்தூன அலா தஆமில் மிஸ்கீன். மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு தூண்டுறதும் இல்லை. நீங்க உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, இல்லையா தூண்டுங்க மக்களை. மூன்றாவது அல்லாஹ் சொல்றான், கெட்ட பழக்கம், வதக்குலூன துராஸ அக்லல் லம்மா. அனந்தர சொத்து இருக்குதானே, வாப்பா சொத்தை வச்சுட்டு போயிட்டார். இந்த சொத்தை மூத்த சகோதரன் பூர்த்தி எடுத்துருவார், ஏன்னா அவர் தானே பலம் இருக்கிறவர். அல்லாஹ் சொல்றான், இந்த வேலை செஞ்சிடாதீங்க, அனந்தர சொத்தை சரியா பிரிங்க, ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளுக்கு. சகோதரர்களே, அனந்தர சொத்துல நீங்க ஒரு ரூபா களவெடுத்தாலும் நரகவாதி, இதை மறந்துடாதீங்க. ஏன் அல்லாஹ் சூரத்து நிசாவிலே மிம்மா கல்ல மின்ஹு அவ் கஸுர் நஸீபம் மஃப்ரூதா, அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி எடுத்துறாதீங்க, வானாண்டு கொடுத்துருங்க. சொத்து பிரிக்கும் பொழுதும் நீங்க மூத்த நானா, நீங்க சொத்துல கொஞ்சம் 2000 ரூபாய் கூட எடுத்துட்டீங்க, வேற ஒன்றும் எடுக்கல. குர்ஆன் சொல்லுது நீங்க நரகவாதி. இதுக்கு மேல என்ன இருக்கு சகோதரர்களே? அனந்தர சொத்துங்கிறது அவ்வளவு பெருமதியானது. وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمَّا. மூன்றாவது அல்லாஹ் சொல்றான், நீங்க அனந்தர சொத்தை அதிகமா சாப்பிடுறீங்களே. நான்காவது அல்லாஹ் சொல்றான், وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا ஜம்மா. அதிகமா நீங்க பொருளை ஆசை வைக்கிறீங்களே, பண ஆசை உங்களோட உள்ளத்துல இருக்குது. இந்த நாலு கெட்ட பழக்கத்தை விட்டுருங்கன்னு அல்லாஹ் சொல்றார். ஏனெண்டா இந்த நாலு கெட்ட பழக்கத்தால கியாமத்துடைய நாளையில நீங்க தப்ப மாட்டீங்க. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நாளும் பணத்தோட சம்பந்தப்பட்டது. அனாதைக்கு சாப்பாடு கண்ணியப்படுத்துறது, மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, அனந்தர சொத்தை சாப்பிடுறது, பணத்துடைய ஆசை, இது காசோட சம்பந்தப்பட்டது. காசு புழங்குற நாடுகள் இருக்குது. எங்கட நாடுகள் கனடாவுல, அமெரிக்காவுல, ஆஸ்திரேலியாவுல, யூகேல உழைக்க வந்துட்டோம், பரக்கத்தா இருக்கிறாங்க. இப்ப நாங்க செலவழிக்கணுமே. நாங்க ஸ்ரீலங்கால இருக்கிற மிஸ்கீனோட மோசமா இருந்தா, ஸ்ரீலங்கால இருக்கிற மிஸ்கீன் அனாதையை பாரம் எடுத்து செய்யறார், நாங்க அதோட மோசமா இருந்தா அப்ப என்னத்துக்கு இங்க வந்தது? நாங்க ஒரு கிழமையோட சாப்பாடை நாங்க சாப்பிட்டுட்டு நாங்க ஒரு மிஸ்கீனை பாரம் எடுக்கல, ஒரு அனாதையை பாரம் எடுக்கலன்ற சகோதரர்களே, நான் தான் சொன்னேன், ஸ்ரீலங்கால வாழ்ந்தவங்க எவ்வளவு சேவை செஞ்சிட்டாங்க அனாதைகளுக்கு. சொன்னனே, மர்ஹூம் நதீம் ஹாஜியார், மர்ஹூம் ஜாபிர் ஹாஜியார், மர்ஹூம் நஜிமுதீன் ஹாஜியார் லுமாலா, மர்ஹூம் முக்ரிம், எத்தனை ஆயிரம் பேர பேரை சொல்லணும் உங்களுக்கு. எத்தனை ஆயிரம் எங்கட பள்ளிகள்ல, நீங்க எங்கட ஊர் பள்ளிக்கு வந்தீங்கன்னா 100 சொச்சம் ஏக்கர் வயலை தந்து வச்சிருக்கிறாங்க. தன்னை வந்து கபராளி ஆயிட்டாங்க எல்லாரும். கிழக்கு மாகாணத்துல சாய்ந்தமருது பள்ளிவாசல், நிந்தவூர் பள்ளிவாசல், இதே போல சம்மாந்துர பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல்களுக்கு காணிகளை கொடுத்தாங்க, வகஃப் எல்லாம் செய்யுங்க. சம்மாந்துர தப்லீகுல் இஸ்லாம் மதரசா, இதே போன்று அட்டாளச்சேனை ஷர்கி மதரசா, எத்தனையோ எவ்வளவு சொல்லலாம், எல்லாம் செலவழிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் டே கபர்ல நிம்மதியா தூங்குறாங்க. இப்ப நாங்க செய்யறது இல்லையா சகோதரர்களே? அவங்கள விட கூடுதலா சம்பாதிக்கிறோம் நாங்க இங்க. அவங்க சம்பாதிச்சது மிக குறைவு, ஆனா செய்தது கூட. நாங்க சம்பாதிக்கிறோம் என்ன, மாசம் 5 லட்சம் 10 லட்சம், அவங்க 1 லட்சம் உழைக்கல மாசம். ஏன் பரக்கத்தாக்கி தெரியுமா? கொடுத்தாங்க, கொடுத்தாங்க சகோதரர்களை, கொடுங்க. அனாதைகளை தேடி கொடுங்க, மிஸ்கீனை தேடி கொடுங்க, அல்லாஹ் செல்வத்துல பரக்கத் செய்வான்.